டைவர்ஸ் பண்ணிட்டா குழந்தை இல்லைன்னு.
என் பொண்ணு படிச்ச பொண்ணு.
படிச்ச பொண்ணு.
நீங்க இங்கதான் சிந்தனை பண்ணணும். என் பொண்ணு படிச்ச பொண்ணாச்சே. அதே 10 வருஷமா கல்யாணம் பண்ணி அவனுக்கு குழந்தை இல்லைன்னு டைவர்ஸ் பண்ணிட்டானே.
ம்
நாளைக்கு நம்ம கல்யாணம் பண்ணின்னு போனோம்னா நம்மளுக்கு குழந்தை நம்மளும் தான் டைவர்ஸ் பண்ணுவாங்க போலக்குதே. நம்ம முன்கூட்டி வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அவன் தாலி கட்டுறானோ கட்டியோ
ஐயோ
வந்து உட்காந்து நம்ம பக்கத்துல உட்காந்து லவாகுன்னு பெத்து கபாகுன்னு கட்டி கொடுத்துடலாம்.
டேய், டேய்.
படிச்ச பொண்ணு
இது உன் பொண்ணு படிச்சவா. இது கண்ணகி, நளாயினி, சாவித்ரி, டேய் அவங்களாம் எப்பேற்பட்ட உத்தமிங்க. அவங்களுக்கு ஈடா உன் பொண்ணு. ஏன்டா டேய், வெக்கம் இல்லாத வெளியே வந்து சொல்றேன், உனக்கு அசிங்கமா இல்ல உனக்கு?
நான் தான் மானம் கட்டி போய் சொல்றேன், நீ எதுக்கு எடுக்கிற மானம் இல்ல?
ஆமா, நான் கூட அப்ப நான் மானம் கட்ட பண்ணாதே.
இல்லைங்க, அவனே சொல்றேங்க.
ஏய் ஏய், கேட்டது உன்னை.
எவ்வளவு சொல்ற?
என்ன நான் பணம் கட்ட வந்த ஓட்டா மேய்ச்சி மேய்ச்சி எடுத்துருவேன்.
பாருங்க பேச்சு. ஏய் மிச்சா,
என்ன?
ஏய் விட்றா டேய், ஏதோ பெரிய வேண்டாம்.
ஏய் நம்ம எப்படி எப்படி நம்ம ஓட்டு பாட்டி வந்து.
ஏய்,
ஏய் ஏய், ஒத்துமையா ஒத்துப்பட்டு.
ஒத்து பட்டு. ஏய், ஓடி அவளதான் சொல்லிட்டான் பாரு. ஓட்ட தக்காளி. ஏய்,
ஏய் யாரு
ஐயோ ஐயோ, கலக்கிட்டானே கலக்கிட்டானே, ஐயோ கலக்கிட்டானே, பாப்பாவை கலக்கிட்டானே பாப்பா.
ஏன்டா கலங்கிட்டியா? எங்கடா கலங்கினா? ஏன்டா அவங்க பாப்பாவை கலங்கிட்டியா?
அவன் கண்ணுல பாப்பா சொல்றான். இல்ல சும்மா இருக்கும்போது நீங்க உங்களுக்கு மரியாதை கொடுத்து நடக்கிறீங்க. அவன் சும்மா இருக்கும்போது ஒருத்தானே அவனுக்கு
ஏன்டா ஏண்டா ஏதோ வயசுல பெரியவன் பேசட்டுமே.
கேட்டது உன்னை. நீ நீ ஏய் ஏய், ஆடாங்கப்பா, நீ தான்டா பதில் சொல்ல.
ஒருத்தா சொன்னான் அவனு.
என்ன
ஏய் மிச்சா,
ஏய் வேணாம், டேய் டேய் டேய்
எவ்வளவு தூரம் ஏய்
ஏய் வேணாம், டேய் ஏய் வேணாம் வேணாம்.
சும்மா
யாரு யாரா சும்மா இரு போடா.
ஐயோ, நான் கோவத்துல அவனை பேசுற மாதிரி பேசிக்கிறேன். அம்மா அம்மா, நான் சூத்த குத்துட்டு வாய புண்ணாக்கிறேன் அம்மா. எனக்கு கவுன் சூத்தா தெரியாது அம்மா.
ஏண்டா அவன் என்ன கேட்டா போன?
இல்லைங்க, அவன் தான் சொல்றான். ஓட்டா சொல்றான், உன் அம்மா சொல்றான், ஒக்கா சொல்றான்.
ஏண்டா ரெண்டுமே ஒரு அர்த்தம்தான்டா.
அது எப்படி ஓட்டனா என்ன தெரியுமாங்க?
என்ன
ஓட்டானா மிச்சம் நல்லா இருக்கிறான்னு அர்த்தம், நான் ஒத்துக்கிறேன்.
இன்னொன்னு
உம்மா சொல்றானு, உங்க அம்மா ஊர் மேல அப்படி சொல்றான் அவன்.
எல்லாத்துக்கும் ஒரு விளக்கம்.
ஓ ஏய், உம்மள அப்பா உங்க ஊர் மண்ணு போறதுனா
பாருங்க. ஏ மிச்சா, எனக்கு கலந்துக்கிற
ஏய் ஏய் வேணாம், என்ன ஆ
போவுங்க. அவன் ஏன் மூத்துறான்
ஏய் ஏமாத்துறான்.
ஏய் சும்மா ஆஞ்சு நிமிடுற மாதிரி நிமித்தி விடுவேன்.
அதுல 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 இரு.
அதுவே இரு. ஏண்டா நேரடா கதையா சொல்ற கதை.
ஐயா.
இந்த தேவலோகத்திலே இந்திராணி சமேதனாக காமதேனு, கற்பக விருட்சம், வெள்ளை யானை, ஐராவதம், வஜ்ராயுதம் அனைத்தும் கொண்டு இந்த தேவலோகத்திற்கு அதிபதியாக தேவ இந்திரனை பயன்படுத்தி சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஏ ஏ ஆமாங்க. ஏ ஆமா ஆமா ஐயா.
அப்படி இருக்க தேவலோகத்தின் நலனை விசாரிக்க ஆசைப்படுகிறேன்.
ஆ அப்படியாக ஆ
அப்படியா? அமரக சுகம் ஏ, அமரக சுகம் ஏ, நான் அறிய இப்போது அமைதியாய் போது அமரக சுகம் ஏ. நம் தேவலோகத்திலே தேவர்கள் அனைவரும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு தானே வாழ்ந்து கொண்டு வராங்க.
கண் தெரியுதா கண் தெரியலன்னு தெரியலையே. ஐயா வாழ்க வாழ்க வாழ்கன்னு மனதார வாழ்த்துறாங்க, வாயால போட்டுறாங்க. முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே காண முடியாது.
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது கிடையாது.
குறை என்பதே காண முடியாது.
அருந்தவ முனிவரின் சுகம் அதை கூறுவீர். அருந்தவ முனிவரின் சுகம் அதை கூறுவீர். அதற்கு பாலகரின் நலமதை ஓதுவீர்.
ஏய் கோபால,
அமரக சுகம் ஏ. அருந்தவ முனிவர்களுக்கும் அஸ்ததுக்கு பாலகர்களுக்கும் எந்த ஒரு குறையும் உண்டோ?
அதுலயும் குறை இல்லை ஐயா.
அதிலும் எந்த ஒரு குறையும் கிடையாது.
ஆமாங்க,
இருந்த பொழுதிலும் நாட்டிய மாதாராட நாரதர் இசைப்பாட, நாட்டிய மாதாராட நாரதர் இசைப்பாட, சொன்னோர் படை கூட கொடுக்கும் அமரங்க சுகம் ஏது. அப்படி என்றால் என்னுடைய ஆட்சியில் முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாது.
குறை என்பதே காண முடியாது.
இருந்த பொழுதிலும் என் மனதிலே நீண்ட நாட்களாக ஒரு குறை இருக்கின்றது.
என்னங்க நீங்க அள்ளி தரக்கூடிய வள்ளல் வாரி வழங்கக்கூடியவர். என்ன உங்க மனதிலே குறை என்றால் என்னங்க?
என்ன தெரியுமா? ஒரு நேரத்திலே பூமாதேவி ஆனவர் என்னிடத்தில் வந்து உரையிட்டார்கள். என்னவென்று தெரியுமா?
என்னங்க?
வருவான் இரு,
பூமி பாரம் அதிகரித்து விட்டது, என்னால் பூமி பாரம் தாங்க முடியவில்லை,
ஆ
வருவான்.
எப்படியாவது நீங்கள் தான் இந்த பூமி பாரத்தை தீர்த்து வைக்க வேண்டும் என்று என்னிடத்தில் முறையிட நானும் அன்று அவர்களுக்கு பூமி பாரத்தை தீர்த்து வைக்கிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்து அந்நாள் முதல் இந்நாள் வரை என்னால் அதை செய்ய முடியவில்லையே என்ற பெரிய மன வருத்தமடா, பெரிய மன வருத்தம்.
முறையீடு. ஆ ஆ எவனோ தெரியல, சாராயம் சாராயம்
எந்த நேரம் பார்த்தாலும் அதிலே இரு.
எவனோ தெரியலையா?
நமோ நாராயணா என்ற வீணை இடம் கேட்கின்றது.
அதுதான் சொன்னான் உங்களுக்கு. ம் ம் சரிதான்.
நல்லவனாயிருந்தா வழிவிடு, தீனா இருந்தா சீக்கிரம் காவலை ஜாக்கிரதை.
அடிச்சு கேட்டுறேங்க.
நாங்க போறாங்க போது
நமோ நாராயண நாராயண.
விண்ணோடு விளையாடும் வேங்கடவா,
விண்ணோடு விளையாடும் வேங்கடவா, என்னோடு எழுந்திங்கு விளையாடவா.
விண்ணோடு விளையாடும் வேங்கடவா,
ஏழு மலை ஏறி ஓடி வந்தே,
ஏழு மலை ஏறி ஓடி வந்தே,
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு ஸ்வரங்களால் பாட கேட்டேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு ஸ்வரங்களால் பாட வந்தேன்.
தாயென்றும் சேயென்றும் உறவு கொண்டேன், தாயென்றும் சேயென்றும் உறவு கொண்டேன். செந்தமிழாலே நான் பாடி வணங்கி விண்ணோடு விளையாடும் வேங்கடவா. என் பாடல் உன் காதில் ஒலி கேட்க, என் பாடல் உன் காதில் ஒலி கேட்க, உன் பாதம் என் கண்ணில் ஒளி வீச.
ஏய் கட்டியாரா பாடுறா.
தாயென்று சேயென்று உறவு கொண்டே, தாயென்று சேயென்று உறவு கொண்டேன்.
யாரா
செந்தமிழாலே நான் பாடி வணங்கி விண்ணோடு விளையாடும் வேங்கடவா.
ஏழுங்க
நமோ நாராயணம். நானோ பிரம்மனுக்கும் கலைவாணிக்கும் மகனாக பிறந்து நாரதன் என பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
என்ன
அப்படி இருக்க ஒரு நாளைக்கு ஒரு கலகம் நான் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரம் 1000 சுக்களாக போக கடவுது என்ற கொடிய சாபத்தை பெற்றிருக்கிறேன். அதனால் இன்றைய தினம் எந்த திசை சென்றால் கலகம் கிடைக்கும் என்று ஞானத்தால் உணர்ந்து பார்க்கிறேன். ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
ஏய் இங்கன சாமி பாரு.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
உன் டச் வரும் பாரு.
சபா, சரியான கலகம் கிடைத்து விட்டது.
உன் டச் வரும் பாரு.
தேவலோகத்தால் கூடிய தேவதனை சந்தித்தால் எனக்கு தகுந்த கலகம் கிடைக்கும். நமோ நாராயணம். பன்னீர் மலர் சோரியும் மேகங்களே, பரந்தாமன் அழகின் வாழுங்களே.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.